பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பெண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஒன்று ப்ளஸ் இசட் பை ஒன்று minus z equal to cos two theta plus i sine two theta எனில் z equal to i tan theta என நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது ஒன்று ப்ளஸ் இசட்டு பை ஒன்று minus z equal to cos two theta plus i sine two theta என கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையான நிபந்தனையை நிறுவுறதுக்காக இருபுறமும் ஒரு ஒன்றை கூட்டிக்கலாம். அப்படி ஒன்றை கூட்டும் பொழுது ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இசட் பை ஒன்று மைனஸ் இசட் ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் காஸ் இரண்டு theta plus i sine two theta. Cross multiple பண்ணிக்கலாம் இந்த இரண்டு மதிப்புகளையும். ஒன்னோட ஒன்று மைனஸ் இசட்டை பெருக்கிறப்ப மதிப்பானது ஒன்று மைனஸ் இசட்டு, நியூமரேட்டர் மதிப்பானது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இசட்டுன்னு இருக்குது. பை டினாமினேட்டரில் ஒன்று மைனஸ் இசட்டை பொதுவாக எழுதிக்கலாம். ஒன்று plus cos theta plus i sine two theta. கணக்கிட வேண்டிய நிபந்தனையில் வலதுபுறம் ஐ டேன் டீட்டா அப்படின்னு நிறுவனம். நியூமரேட்டரில் மைனஸ் ஒன்று my plus minus z plus z cancel ஆகிடுச்சுன்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று இரண்டு பை ஒன்று மைனஸ் இசட்டு. வலது பக்கம் ஒன்று ப்ளஸ் காஸ் டீட்டா என்பதற்கு பதிலாக முக்கோணவியல் முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். அதாவது காஸ் டூ டீட்டா என்பதற்கு காஸ் டூ டீட்டா என்பதற்கு two cos square theta minus ஒன்றுங்கிற நிபந்தனை. காஸ் டூ டீட்டா மைனஸ் ஒன்னானது இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகிடும், equal to two cos square theta. இந்த ஒன்று ப்ளஸ் காஸ் டூ டீட்டாக்கு பதிலாக நம்ம பயன்படுத்தக்கூடியது டூ காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். Two cos square theta plus i sine two theta என்பதற்கு சைன் டூ டீட்டாவின் முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். சைன் டூ டீட்டா என்பது two sine theta cos theta. இதை பயன்படுத்தி இங்கே எழுதுகிறப்ப டூ ஐ அப்படியே இருக்கும், two sine theta cos theta. இடது பக்கம் டூ பை ஒன்று minus z two cos square theta plus i sine two theta cos t i sine theta cos theta என்பதில் இரண்டு காஸ் டீட்டாவை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் ஒரு காஸ் டீட்டா மீதி இருக்கும். ப்ளஸ் இரண்டு காஸ் டீட்டாவை எடுக்கிறப்ப ஐ சைன் டீட்டா மட்டும் நமக்கு இந்த இடத்துல மீதி இருக்குது. இப்போ இதில் பார்த்துட்டோம்னா இடது பக்கமும் வலது பக்கமும் இருக்கக்கூடிய மதிப்புகளை இடம் மாற்றி எழுதுகிறப்ப இரண்டு பை வலது பக்கம் இருக்கக்கூடிய இரண்டு cos theta into cos theta plus i sine theta என்பது இடது பக்கம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும் சைன் டீட்டா. இடது பக்கம் இருக்கக்கூடிய ஒன்று மைனஸ் இசட்டு நியூமரேட்டருக்கு போய்டும் வலது பக்கம் போகிறப்ப. இதில் இரண்டும் இரண்டும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது ஒன்று பை காஸ் டீட்டா பெருக்கல் cos theta plus i sine theta equal to ஒன்று மைனஸ் இசட்டு. தேவையான மதிப்பானது இசட் மற்றும் டேன் டீட்டாங்கிற உறுப்புகள் வேணும். டினாமினேட்டரில் ஒரு கலப்பெண்ணின் துருவ வடிவம் இருக்குது. அதனுடைய இணை எண்ணாலும் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கிக்கலாம். அப்போ ஒன்று பை காஸ் டீட்டா பெருக்கல் cos theta plus i sine theta. இதனுடைய இணையெண் அப்படிங்கிறப்ப கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றுவோம். அப்போ cos theta plus i sine டீட்டான் இருக்கிறதுக்கு minus i sine theta by Cos theta minus i sine டீட்டாவால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கி வகுக்கலாம். ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் இசட்டு. நியூமரேட்டர் மதிப்புகளை ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான் இருக்கும். அப்போ cos theta minus i sine டீட்டான்னு நியூமரேட்டரில் வந்துடும். டினாமினேட்டரை பொறுத்த வரைக்கும் காஸ் டீட்டா அப்படியே இருக்கும். Cos theta plus i sine theta பெருக்கல் cos theta minus i sine theta எனும் பொழுது ஏ ஸ்கொயர், ஏக்கு பதிலாக cos square theta minus b square, பிக்கு பதிலாக ஐ சைன் டீட்டா இருக்குது, i sine theta whole square equal to ஒன்று மைனஸ் இசட்டு. நியூமரேட்டர் மதிப்பு cos theta minus i sine theta, டினாமினேட்டரில் வெளியில் இருக்கக்கூடிய மதிப்பானது காஸ் டீட்டா இருக்குது. காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படியே எழுதிடுறோம். ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு வந்துடும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும். Sine square theta equal to வலது பக்க மதிப்பு ஒன்று minus z. Cos theta minus i sine theta, cos square theta plus i sine square theta, cos square theta plus sine square டீட்டாவானது முற்றொருமை. அப்போ ஒன்றுன்னு ஆயிடுச்சுன்னா ஒன்று பெருக்கல் cos theta cos theta equal to ஒன்று மைனஸ் இசட்டு. இரண்டு மதிப்புகளையும் தனித்தனியாக பிரித்து எழுதுகிறப்ப cos theta by cos theta minus i into sine theta by cos theta equal to ஒன்று minus z. Cos theta cos theta cancel ஆயிடுச்சுன்னா ஒன்று minus i into sine theta by cos theta என்பது டேன் டீட்டாவாகும். ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் இசட்டு. இடது பக்கமும் வலது பக்கமும் ப்ளஸ் ஒன்று ஒன்று ஒரே மதிப்புகள் இருக்கக்கூடியது கேன்சல் ஆகிடும். மீதி minus i tan theta equal to minus இசட்டுன்னு இருக்குது. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா i tan theta equal to z ஆகும். இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா தேவையான மதிப்பு z equal to I tan theta. நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனையும் இதுதான். Therefore z equal to I tan theta என நிரூபிக்கப்பட்டது. Thank.